வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் உயிர்ப்போடு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு செயலும் உலக நன்மைக்கு உரமாக வேண்டும் என்ற சிந்தனையுடன் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் வழக்கறிஞர் எஸ் சௌந்தரராஜன். அலை ஓய்ந்த கடல், ஆசை ஓய்ந்த மனம் எந்த நாளிலும் சாத்தியமில்லை. அலை ஓய்ந்த பிறகே கடலில் கால் வைப்பேன் என்று காத்திருப்பவன் கடைசி வரை குளிக்க முடியாது. ஆசை ஓய்ந்த பிறகே அறவழியை சிந்திப்பேன் என்று யோசிப்பவனுக்கு அனுபூதி கிடைக்காது. நில்லாமல் தொடர்ந்து ஒருவன் ஓடிக்கொண்டிருந்தால் யோசிக்கவே நேரம் இருக்காது. யோசிக்காமல் போனால் விலங்குக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் சிறக்காது. விலங்கு தன்மையில் இருந்து விடுபட்டு மனிதனாவது முயற்சியின் முதற்படி. மனிதத்தில் இருந்து இறைமை என்னும் முழுமையை முழுமையை நோக்கி முன்னேறுவது முக்கியமான இரண்டாவது படி. மனதின் கோணலை நெறிப்படுத்தும் பயிற்சியே தியானம். தனிமையும் மௌனமுமே தியானத்தின் அடிப்படை அம்சங்கள். எந்த நேரமும் நான்கு பேருக்கு நடுவிலேயே இருந்தால் நமக்கு வாழ்க்கை குறித்த தேடலோ தெளிவோ சாகும் வரை வந்து சேராது. தனிமை கண்டதுண்டு அதிலே சாரம் இருக்குதம்மர் என்று சொன்னவன் பாரதி. தனிமை தானாகவே மௌனத்தை தரும். மௌனம் மகத்தானது. உலக மொழிகளில் அது ஒன்றுதான் உண்மையானது. நமது பலம் பலவீனம், நிறை குறைகளை நெஞ்சில் நிறுத்தி அன்றாடம் அலசுவோம். நன்றி, வணக்கம்.